முப்பது ஆண்டுகளுக்கு முன் ஆப்கானிஸ்தானில் போர் விமானத்துடன் மாயமாகிய ரஷ்ய விமானி ஒருவரை பற்றிய தகவல்களை திரட்டுகிறது ரஷ்ய வெளியுறவு அமைச்சு. இது ஒரு மிகவும் வினோதமான சம்பவம் என்பதால் ரஷ்ய ஊடகங்கள் இன்று இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளன. வினோதமான சம்பவம் தான் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானை ரஷ்யா ஆக்கிரமித்திருந்த நேரம் ரஷ்ய விமானப்படையைச் சேர்ந்த இந்த விமானி குண்டுவீச்சு தாக்குதலை நடத்துவதற்காக போர் விமானத்தில் புறப்பட்டுச் சென்றிருந்தார். அவர் பறந்து சென்ற விமானம் மீண்டும் விமானத்தளத்துக்கு திரும்பவில்லை, அவரும் திரும்பவில்லை. அவர் சென்ற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தகவல் கிடைத்தது. விமானிக்கு என்ன நடந்தது என்று தகவல் இல்லை. எனவே விமானியை காணாமல் போனோர் பட்டியலில் இணைத்து விட்டார்கள். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரஷ்ய இராணுவம் ஆப்கானிஸ்தானை விட்டு முழுமையாக வெளியேறிவிட்டது. இப்போது முப்பது ஆண்டுகளின் பின் காணாமல் போன அந்த விமானி ஆப்கானிஸ்தான் கிராமம் ஒன்றில் இருப்பதாகவும் அவர் ரஷ்யா திரும்புவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் காபூல் நகரில் உள்ள ரஷ்ய தூதரகத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த விமானி ஆப்கானிஸ்தானில் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று தகவல் இல்லை. ரஷ்யாவில் உள்ள வெளியுறவு அமைச்சு இப்படியொரு வினோத சம்பவம் நடந்ததை உறுதி செய்துள்ளது. காபூல் நகரில் உள்ள ரஷ்ய தூதரகமும் ஆப்கானிஸ்தான் கிராமம் ஒன்றிலிருந்து ரஷ்ய விமானி ஒருவர் ரஷ்யா செல்வதற்கு உதவுமாறு வேண்டுகோள் கிடைத்ததை உறுதி செய்துள்ளது. ரஷ்யாவில் இயங்கும் இராணுவத்தினர் நலன் பேணும் அமைப்பின் தலைவி வெலரி வாஸ்ட்ரோலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் யுத்தத்தில் காணாமல் போனோர் பட்டியலில் சில விமானிகளும் உள்ளனர் என்பதை உறுதி செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த ரஷ்ய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியேறியது. அந்த பத்து ஆண்டுகால யுத்தத்தில் ரஷ்ய விமானப்படையைச் சேர்ந்த நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் ஆப்கானிஸ்தானில் சுட்டு வீழ்த்தப்பட்டன. முன்னூறு ரஷ்ய இராணுவத்தினர் காணாமல் போனோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். சுமார் பதினையாயிரம் ரஷ்ய இராணுவத்தினர் ஆப்கானிஸ்தான் யுத்தத்தில் கொல்லப்பட்டனர். ரஷ்ய ஊடகம் ஸ்புட்னிக் இந்த விமானியின் பெயர் சர்ஜி கண்டெல்யூக் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. அது உண்மையாக இருந்தால் குறிப்பிட்ட அந்த விமானி யுத்தம் புரிய ஆப்கானிஸ்தான் சென்றபோது கர்ப்பமுற்றிருந்த மனைவியை ரஷ்யாவில் விட்டுவிட்டு சென்றார். மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. தற்போது முப்பது வயதாகும் அந்த பெண் இதுவரை தனது தந்தையை கண்ணால் கண்டதில்லை. கட்டாரில் இருந்து ஒளிபரப்பாகும் அல் ஜசீரா தொலைக்காட்சி சில மாதங்களுக்கு முன் கிட்டத்தட்ட இப்படியானதொரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியில் ஆப்கானிஸ்தானுக்கு யுத்தம் புரிய சென்ற ரஷ்ய இராணுவத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் ரஷ்ய இராணுவம் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய போது அவர்களுடன் வெளியேறாமல் ஆப்கானிஸ்தானிலேயே தங்கிவிட்டதாகவும் அவர்கள் அங்கேயே திருமணம் செய்து கொண்டு இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. தற்போது ஆப்கானிஸ்தான் கிராமம் ஒன்றிலிருந்து இந்த ரஷ்ய விமானி வெளிப்பட்டிருக்கிறார். இவர் இதுவரை அங்கு என்ன செய்து கொண்டிருந்தார் என்பது இனிமேல் தான் வெளிவர வேண்டும்.